அஸ்தினாபுரத்தில் வந்த துரை துரியோதன மகாராஜாவும் காந்தார தேசத்து சிங்கம் சகுனி மாமாவும் சில அரசியல் விஷயம் பேச இருப்பதால் அஸ்தினாபுரத்துக்குள்ளே எந்த வியாபாரிகளும் வரக்கூடாது. போராட
போடு டக்குனு வாத்தாட.
என்ன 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 என்ன?
நான் என்ன எத்தனை வர ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன எத்தனை வர அஸ்தினாபுரத்துக்கு?
ஆமா, பத்து பத்தா தான் வந்து.
வா வா, என்னதான் எத்தனை வரீங்களா சரியா தான் போறீங்க அஸ்தினாபுரம்.
என்ன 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 என்ன?
ஆ,
உங்க என்ன புளி என்ன ஓ
அது கூட என்ன வித்துங்கிறா?
காலையில காட்டி வியாபாரத்தை கெடுக்கிற பத்தியா?
நான் ஏன் நான் வாங்க மாட்டேன்? என்ன பார்த்தா உனக்கு தெரியலையா ஆளா?
ஏன் வாய வாய ஏன் மூடுற?
அது என்ன என்ன சொல்லுவாரா?
நான் புங்க எண்ணெய், புளி எண்ணெய், இதான் ஓ ஓ ஓப்ப எண்ணெய், ஓப்ப எண்ணெய்.
ஆ ஆ, வேப்ப எண்ணெய். ஐ, வேப்ப எண்ணெய்.
அட நான் இப்படி காலமெல்லாம் நான் தான் ஏன் வித்துக்குன்னு வரேன், வாங்கின்னு தாங்கிறாங்க.
அட என்ன பெரிய வம்பா போச்சு.
ஏன் நீ என்ன தப்பா நினைக்கிறியா என்ன?
சரியா? சரி, அதெல்லாம் ஒன்றும் தப்பா நினைக்கல.
ஆ,
என்ன என்ன இது எதுக்கு தேவைப்படுது?
இது புங்க எண்ணெய். வயிற்றுல இருக்க கட்டுக்கிட்டு எல்லாமே சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் கிளீன் ஆகிடும்.
சரியா புத்தா? சரி விடு.
இது பேதி ஆகும், இது பேதியை நிறுத்தும்.
ஆ, இது இதெல்லாம் என்ன என்ன
அதுமாரி எண்ணெய்லாம் வச்சுங்கிறேன். இதெல்லாம் தான் ஓப்ப எண்ணெய்.
அதுவா?
பூச்சி கீச்சி எல்லாம் வயிற்றுல எல்லாம் கட்டாகும்.
எல்லாம் மொத்தம் வகுத்துக்குள்ள போற எண்ணெய் தான் வச்சுங்கிற.
ஆமாம் ஆமாம், சாப்பிடலாமா நம்ம எண்ணெயில்?
ஆஹா, ஆ ஆ, சரி, தப்பு கிடையாது.
ஆமாம், அந்த காலத்தில் பார்க்கல, சட்டியில் எடுத்துன்னு வருவாங்க. எண்ணெய் வித்தே தான் வியாபாரம் நம்மளுது.
அஸ்தினாபுரத்துல எந்த வியாபாரியும் வரக்கூடாது.
ஏன்பா
மகாராஜா சில அரசியல் விஷயம் பேசுறாங்க.
இன்னைக்கு பைப்பு போடும்போது
தண்டோரா போட்டாங்கல்ல, காதுல வீஞ்சா வீலியா?
அதெல்லாம் நமக்கு தெரியாது ஐயா.
ஆ,
நாங்கள் டெய்லி வியாபாரம் செஞ்சு தான் நாங்கள் பைப்பு.
மாமலா வியாபாரம் பண்றவ சரியே, காதுக்காக அதை கூட இருந்திருக்கலாம்.
ஆமாம். ஆ,
இன்னைக்கு எந்த வியாபாரம் பண்ணக்கூடாது, கிளம்பு போ.
அப்படியா?
ஆ, எந்த தெருவுலையும் போகக்கூடாது போ.
அடுத்த ஒன்று ஊர் போய் விற்றுக்கிறேண்ணே.
இன்னைக்கு அஸ்தினாபுரத்துக்கு உட்பட்ட பகுதி தான் மொத்தமே.
அஸ்தினாபுரத்து கூட. அப்படியா?
ஆமா, வியாபாரம் போனா போமே போது போ.
சரி போ, நீ வியாபாரம் போச்சு. சரி, அண்ணா கேட்டு வாங்கட்டும்.
ஆ, ஏய் போடான்றா, திரும்ப போங்கன்றா.
புங்க என்ன புங்க.
சரியா தாண்டா போஷிய.
மல்லி உள்ள கரமாந்திரம் மொளை.
கர்மாந்திரம் ஏத்துட்டு தான் போடும் போல அஸ்தினாபுரம் வாடா.
மல்லி முல்ல கரமாந்திரம் மொளை. மல்லி முல்ல கரமா.
டேய் வா வா.
ஏய், வாய் மேல கை மூறியா?
அடா உனக்கு இப்ப பேச்சு கிளீன் ஆட்டுங்கிறா. வா வா வா. என்ன பூ வச்சுங்கிற?
மல்லிப்பூ
சரி தான் 9 மணி நேரம் ஆகுது அள்ளி பூன்றதுக்கு. கம்மியாச்சு பையா. அள்ளிப்பூவா? சரி தின்ன
உள்ள உள்ள பூவே
நீ செத்து போட போறடா இஷ்டத்துக்கு போய். ஏன்டா என் உயிரை வாங்குற? தீனா
முளை.
அவ்வா மாலடா. ஏன்டா டேய், ஏன்டா உயிரை வாங்குறீங்க? அப்பா எவ்வளோப்பா மயம் உன் கையில போட்டா எவ்வளோ, என் கையில போட்டா எவ்வளோ?
என் கையில போட்டா 50 ரூபா.
ஆ
50 ரூபா ஒரு ஐட்டம்.
ஒரு ஐட்டம்
25 ரூபா ஒரு ஐட்டம்.
எல்லாம் ஐட்டத்தில் போறியா?
ஆமா, ரெண்டு நம்ம ரெண்டு அளவு.
ஆஹா, ஏதோ உன் கையில எவ்வளோ போட்டு பார்க்கலாம்.
நீ விக்கிறது சொல்றா.
ஆ
50 ரூபா மயம் சொன்னிய.
மாரில் வேணுமா மயத்தில் வேணுமா?
மாறல அப்புறம் கேட்குற, மயத்தில் போட்டு பார்க்குறேன்.
ஆ 50 ரூபா இது.
எவ்வளோப்பா?
50 ரூபா.
இது 50 ரூபா.
ஆமா.
எவன் முன்னாடி தாலி எடுத்து உனக்கு பணத்தை கொடுக்குத்தியா?
ஏய்
சரியா?
சரி நீ ஆளு,
இந்த பூக்காரெல்லாம் பூரா இந்த மாதிரி மயம் போட்டு தான் ஒருத்தன் கூட நல்லா இல்லடி, கை பூரா இப்படி புட்டுக்கிறாண்டியே.
அடாடாடா,
நீ ஆளு எம்மா நீட்டு அழகிறன்னு பாக்குறேன்.
ஆ சரி, உந்த மாரில் எவ்வளோ காமியா?
நீ ஆளு
25 ரூபா மாறல.
சரியா போடுண்டா. இது 25 ரூபாவா? சரி தாயா, என் கைக்கு எவ்வளோ மொயம்?
ஆ
என் கைக்கு எவ்வளோ மொயம்?
நீ எப்படி அளப்ப?
ஓ, உன் கையில் அழகு பாரியா?
ஆ எவ்வளோ மொயம்?
அளப்பா அளப்பா பார்ப்போம். அளந்தா சொல்ற ரேட்டு சொல்றேன்.
ஏய், ஒரு மொயம் எவ்வளோடா என் கைக்கு?
ஓ 50 ரூபாவா?
50 ரூபா தானா?
ஆமா.
போதும், ஒரு மொயம் சரியா போச்சு.
இதோ
ஓ
மாறு
இது ஒரு மயமா?
ஆமா.
மாறு மாறு ஒரு மாறு அவன்.
இந்த மாதிரி பூ வித்து வித்தாக்கா நான் எவன் முன்னாடி தாலி ஆத்தாது நான் பூ கடைக்காரனு காசு கொடுக்குறேன்.
ஆ நீ உள்ள பத்துக்கு உன் முன்னாடி தாலியா இருக்கட்டான்.
ஏய் ஓடுறோம் அப்படியே.
நாடா டேய், அது கொடுத்த நீ எங்கடா பூச்சி உங்களுக்கு கை பூக்காரன் பூரா பிட்டண்டிக்கிறான். உஷாரா இருங்க. சரி சரியா, அஸ்தினாபுரத்தில் எந்த வியாபாரியும் வரக்கூடாது.
ஆ
இன்னைக்கு ஒரு நாளைக்கு போய் பூ வேக்காட்டில் மெந்தா கூட பரவாயில்ல, சும்மா போடு.
பா, தினந்தோறும் மகாராணி அம்மாவுக்கு பூ கொடுக்கணும்.
மகாராணி அம்மா நீ குளிக்கவே இல்லை, பூ வைக்காது போ.
ஆ சரி, உனக்கு எதுனா குத்து கூத்து என்ன கீழா
ஏன் என் முகத்துக்கு நல்ல கூச்சா எவ்வளோ கிடைக்க மாட்டாளா?
பையன் கொடுண்ணா.
டேய் போடா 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 போடான்ற.
மல்லி முல்லை காரமா.
சரியா தாண்டா போச்சு. இன்னைக்கு பார்த்தா அவன் கிளம்பிக்கிறான். ஆ ரவிக்கு வந்தா தான் ஒத்துக்க, ஏன் பகல்ல வந்தா ஒத்துக்க மாட்டியா? திருடனுக்கு போனவனுங்கள வாங்கடா வெளியே, இன்னைக்கு பாக்குறேன் கதையா. ஏய் சரிங்க சரிங்க.
ரவிக்கு உள்ளவாடி மயிர். ஆட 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 ஆட.
ஆவாட சூத்தாட ஒரு ரவிக்கு உள்ளவாடி மயிர்.
ஏய் ஏய் ஏய், மயிர் எடுத்து போய் விடுறீங்க பாரு அஸ்தினா பத்து. டேய் வாங்கடா.
ஏம்பா?
பா, நமக்கு தேவைப்பட்ட ஆயிட்டு தான் வச்சுக்கிறான்பா. பரவாயில்ல தம்பி. என்ன நடமாடும் ஜவுளி கடையா? நடமாடும் ஜவுளி கடையா போட்டு தட்டு மாத்திர.
ஆமாம்பா.
என்னப்பா இது?
தாம்பா சூத்தாட.
என்ன இது பேரு? அட பாவி, சூத்தல கட்டுறதால சூத்தாடை இல்லடா, சித்தாடை.
ஆ சேலம் சொல்லணும்பா.
சித்தாடைடா.
ஆ ஆ
சரியா? என்னப்பா ரேட்டு?
101 ரூபாய்.
அடோ பையா,
100 ரூபாய் புடவை, 1 ரூபாய் ஜிஎஸ்டி வரி.
101 ரூபாய் தான்.
ஆமா, அதிகமாலாம் வாங்குறது கிடையாதுப்பா.
டே, இந்த மாதிரி நான் ஒரு 10 போட கூட வாங்கிக்கிறேன், தேவைப்பட்டு.
கொடுக்கலாம்டா, தோல் உன் தோல் மேல போட்டு வைடா.
ஆமா, நான் வாங்கிக்கிறேன்பா.
வாங்குவேனியா?
வாங்காத்துக்கடா வேலை கேட்குறேன்.
இல்ல விலை கேட்டு பாதியில விட்டு போடுவாங்க பாதி பேரு.
பா, தின்னா திம்பேரு என்ன?
தாம்பா ஆவாட ஆவாட
ஆவாடை இல்லடா, டே பாவாடடா. ஏன்டா எல்லாம் இப்படியா இருக்கிறீங்க?
ஆவாடப்பா.
சரி கேட்டா என்ன ரேட்டு இது? இதெல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும்.
இது வந்து 250 ரூபாய் 75 காசு.
ஓவா, ஏடா அதுவே 101 ரூபா தான் சொன்னா இது 250 ரூபா சொல்றா.
அந்தந்த இடத்துக்கு உள்ள ரேட்டுப்பா.
ஏன்டா கெவுரு அரைக்கிற மிஷின்ல முன்ன கட்டி விட்டு ட்ரு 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 ட்ருன்றாங்களே. டேய் ஏன்டா கெவுரு அரைக்கிற மிஷின்ல முன்ன கட்டி விட்டுல மாவு சிந்தாதா?
பாரு, இந்த பொருளை நீ கெவுரு அரைக்கிற மிஷினுக்குன்னா வச்சுக்கோ, இல்ல உங்க பாட்டிக்கு பாவாடியா கூட வச்சுக்கோ நீ.
ஆ ஆ சரியா. ஆனா 250 ரூபா தான் ரேட்டு, ஒன்றும் குறைக்க மாட்டேன்.
250 ரூபாய் 75 காசு. ஒன்னா 75 காசு குறைச்சிடுறேன்.
அதாவது மானாவரியா குறைச்சிட்டு இருக்கிறடா. பா, இது என்னடா இது?
ஆ இதாம்பா ராக்கெட்டு.
ஏன் ஏரோப்ளேன் சொல்லிடுறா ரவிக்க. இப்ப ஜாக்கெட்டு. ஆ, என்ன ரேட்டு இது?
இது வந்து 500 ரூபாய்.
ஏடா ஐட்டம் சின்னதா ஆவ ஆவ ரேட்டு அதிகமாகினா போகுது.
ஆமாம்பா.
ஐட்டம்ஸ் மவுஸ் அடிக்கிறாருக்கலாம்.
ஆ, எப்படி இப்படி மாட்டுறதா?
எப்படி? ஏய், அப்படி மாற்றத்துல
என்னடா? சரி விடு
என்ன நீ பாத்துட்டு பாத்துட்டு வைக்கிற, நீ வாங்கவே வாங்க மாட்டியா?
தம்பி. தம்பி
விடு.
வாங்கறதுக்கு தான் நான் வந்துக்கிறேன்.
பூராத்தையும் எடுத்துக்குவாண்டா.
ஆ எர்றா அதெல்லாம். தின்னாடா மாஸ்க் கட்டுறது வந்துக்கிறேன். எப்பா கொரோனா வரும்போது இப்படி மாட்டிக்கிறாங்களே, அதுவாச்சா?
இதுதான்பா. ஏய், இதுன்னா முத தெரியுமா தெரியாதா?
என்ன பேரு?
இதுதான்பா உள்ளவாடி.
உள்ள வாடி இல்ல, வெளி வாடி இல்லடா டேய்.
உள்வாடிப்பா, ஏதோ ஒண்ணு.
ஆ உள் பாடி. ஆ என்ன ரேட்டு பார்த்தா?
இது வந்து 1050 ரூபாய்.
ஓ ஏண்டா ஏன்னா ரேட்டு இருக்கு இருக்கு ஏறினா போகுது. இதுவாடா 1050 ரூபா.
இதெல்லாம் எம்மா பேரு சண்டை போடுறாங்க ஜவுளி கடையில கிடைக்கல நீ.
சரி இரு, எதுக்கு நான் போட்டு பார்த்துறேன்.
டேய் டேய் சங்கடா. ஏய் ஏய் அங்க பாடுறதுல ஏய், அங்க பாடுறதுல நான் கீச்சிட்டு போறாரு.
என்னடா பெரிய இமசியா போச்சுடா உன்னா கூட.
எப்பா குடுக்க கூட மாட்டாங்க இத.
ஏய் பின்ன எங்கடா மாட்டத்தே?
ஏன் கைட்டுடா? அங்க மாட்டுறது இல்ல, கைட்டு சொல்றேன்.
ஐ கைட்டு டேய்.
ஐயோ பெரிய போராட்டமா போச்சாப்பா. அப்பனா கூட
ஏன்னா உன் பொண்டாட்டிக்கு முன்ன பின்ன வாங்கி குடுத்துக்கிறியா இல்லையா?
காலையில
நான் ஏன்டா அதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன் அவங்க அப்பா அவங்க அம்மா இருக்கும்போது.
ஏய்
ஏய் அப்படி மாட்டுறது இல்ல, திருப்பி மாட்டுறா.
ஏன்டா?
டேய் அப்பா, உங்ககிட்ட
ஐயோ
ஏய் பிச்சு போ, நீ கைட்டு
பெரிய ராமாயணமா போச்சு.
ஏம்பா நிர்வாகியா நிர்வாகியா
போறேன்.
என்னடாப்பா?
இப்படி அப்படி வேணா இருடா. ஏய்
ஏய் அதெல்லாம் மாட்ட வச்சுடுறான்.
என்ன வந்து இட்லி ஊற்றி வைக்கிறாங்களே அந்த மாரி இருக்குது இது.
சே
அண்ணா வேட்டு மனவரே சொல்றானே.
முடி பார்த்தாலே
ஏம்பா இல்ல இல்ல உங்க பாட்டிக்கு எடுத்து போய் கூடு.
அது என்ன பண்றது?
இது நவரு இங்க வாங்க மாட்டேன். தாத்தா பாட்டிக்கு எடுத்து போய் குடுக்குறியாதா?
ஏன் அவர் பார்த்தா தாத்தா மாரி இருக்கிறா உனக்கு?
ஓயால தாத்தா போடா தோல் பிடிக்கல.
ஏய் வா
ஆ
ஏய்
ஓ சரிப்பா.
வா தீனா.
கேள்றா
இதுதான்பா இப்ப வந்து நிறைய பேருக்கு முடி உளுந்து போட்டு
ஆமா இப்ப என் கம்மிலே ஒருத்த முடி உழுதுதாங்கிறான்.
மண்டையில முடி இல்லாதவங்களுக்கு
யார் பால
ஆ
அப்படியே போற வழியில பீக்கால் தடவி ஓட்டிட்டு போடுவேன்.
நீ
ஐயோ டேய் உண்மையா பொய்யா நிரூபிச்சிடணும்.
நானே நிஜமா இப்ப யார் இருக்கிறாங்களா?
ஆளுகிட்டப்பா ஆளுகிட்ட
இப்ப என் கம்மில ஒருத்தர் இருக்கிறாரு.
உங்ககிட்ட ஆளுக்கிறாங்களா?
ஏமல
இதோ பாரு,
சரி வா வா.
ஆமா
ஆள் இட்டுக்குன்னு பீ கால் வாங்கிக்கணும் வா தடவுறேன்.
பீகால் இல்லடா டேய் பெவிகால்ரா. ஏன்டா உயிரை வாங்குற?
இட்டா போ போ, டைம் ஆகுது வா.
பெரியவரா வா டக்குன்னு வா. டேய் அம்மா வந்து அப்படியே உயிரா பூத்தியா.
இருக்கிற முடியா போகுதுப்பா.
வா. நானும் வந்து ஒரு பெரியவர் தான் வயசுல, ஒரு மோட்டு பார்த்து செட்டியாரு.
ஆ ஆ
பாவம் நானும் சிரமப்பட்டு பீடான்னு கூட வாங்கி தடி பார்த்துட்டேன்.
பீல் டவுன் இல்லப்பா, பீல் டவுன் வாங்கி தடவாத, பால்ட் ஆயில் வாங்கி தடவு.
ஆ சுத்தமா வந்து நான் தடவு தடவு மயமயில் பின்வாங்கி தான் போதே. வா உனக்காக டோப்பா மாட்டுற ஒரு இட்டுன்னு வந்துக்கிறேன், ரெடி பண்ணி விட்டுருவாரு. கொஞ்சம் போரு கூச்சப்படாத.
ஆனா கொடுக்க மாட்டான்.
கடைக்கு போகும்போது கூச்சப்பட மாட்டேங்கிற, காலை ரெண்டு பைசா பண்ணி நடந்து போற. இங்க வந்து நாங்க அம்மா கூச்சப்படுற.
இல்ல ஏய்
இரு அயவ ஆக்கி படிக்கும் சரியா போச்சுடா. டேய்
திரும்ப சொல்லு.
இது
இரு.
தாத்தா இந்த அப்படியே மம்மத குஞ்சி மாதிரி இருக்கிற நீ.
ஏய்
ஆ
ஏய்
ஐயோ ஆட்டக்காரன் மாதிரி இருக்கிற நீ.
ஏய் ஏய், இந்த பாட்டுக்கு வாங்கி போறியாடா?
தம்பி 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 இங்க வா, அங்க வா.
ஆ
பா அஸ்தினாபுரத்துல எந்த வியாபாரியும் வரக்கூடாது.
ஆ ஆ
நான் சொல்றதை கேட்டு உருப்படியா போயிசிக்கா.
சரிப்பா.
என்ன எங்கன்னா கொடிக்காலத்து மேல போட்டியா நாளைக்கு வந்து வியாபாரத்தை பண்ணிக்க கிளம்பு.
ஆ போடுறேன், போய் வரட்டா?
போய் வா.
ஆவாட
ஏய் கிட்ட கூடாது
கோவிக்க உள்ளவாடி.
போடா. என்ன நிர்வாகிய
ஏன்னா நீங்க என்ன சட்டம் போட்ட பிறகுதான் எல்லா
என்ன சட்டம் போட்ட பிறகு அவனு கிளம்பி இன்னைக்கு.
அரண்மனையில விற்கிறவன் அவன் வந்துதான் இருப்பான், தெரியுமா அவனுக்கு?
ஏய் நாடி மாறு
யாரோ மோர் எடுத்துறடா பச்சை.
உள்ள வந்து என் சுத்த முறை
ஏடா பண்ணு. ஐயா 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 ஐயா, வெளிவா, யார் சூத்த யாரு முறுத்துன்னு பாக்குறேன், வெளியா.
ஏண்டா சூத்தமோ சொல்றானே டேய்.
மோரு வாங்கலையோ அம்மா, மோரு வாங்கலையோ. மோரு வாங்கலையோ அம்மா, மோரு வாங்கலையோ. காலாமா மாறி காவேரமா மாட்டு மாறி, காலாமா மாறி காவேரமா மாட்டு மாறி. மோரு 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 மோரு
என்னம்மா மோர் வச்சுங்கிற?
ஏ சுத்த முறை
அட்றாடா.
சுத்த மோருன்னு சொல்லு.
சுத்தமான முறையா?
அப்படி சொல்றேன்னா எனக்கு யாரு?
சூத்த மூணு சூத்த
இல்லடா, டேய் டேய்,
ஏய்
சூத்த தோட்டா வச்சு விட்டுருவோம் கம்முன்னு தூங்கும் போது.
சுத்த முறையா?
இல்லடா பையா,
சுத்தமான முறை.
சுத்தமான மோரு.
அதே வாயே டக்குன்னு வந்து வர்றது
இல்ல வியாபாரிகளுக்கு பூரா பிட்டா இருக்குமா?
கொஞ்சம் திக்குது, வேற ஒண்ணு இல்ல.
மா
சுத்தமான
ஏய்
இங்க வா, கமான் குயிக்.
மோருன்றது அப்படி சொன்ன.
என்ன மோர் வச்சுங்கிற?
ஓ, மேல பார்த்து எத்தனை அடி இருக்கு பாத்தியா?
ஆமா,
போடு தட்டுமே மேல.
அது உனக்கு தெரியல.
அதுக்கு தான் மோர். என்னென்ன மோர்?
மேல ஆட்டுது கீழே மாட்டுது, மேல மாட்டுது கீழே மாட்டுது. உனக்கு அந்த மாதிரி வேண்டுமா இந்த மாதிரி வேண்டுமா? உனக்கு அந்த மாதிரி வேண்டுமா இந்த மாதிரி வேண்டுமா? மோரு மோரு.
பாக்குறவங்க பூரா வந்து என்ன தப்பா நினைக்கிறாங்க.
புரியல புரியல.
ஏண்டா?
என்ன மேல ஆட்டுது கீழே மாட்டுதுன்னு கை காமிச்சு பாருங்க.
ஏ மேல ஆட்ட மோரு கீழே மாட்ட மோரியா?
ஓ என்ன அப்படி சரி வா மா.
ஏய் மேலே ஆட்டு மோரு கீழே மாட்டு மோரு, மேலே ஆட்டு மோரு கீழே மாட்டு மோரு.
ஓ ஆ
உனக்கு அந்த மோரு வேண்டுமா இந்த மோரு வேண்டுமா?
இந்த மோரு வேண்டுமா? இந்த மோரு வேண்டுமா? மோரு மகளையோ வாங்குமா? மோரு மகளையோ. மோரு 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 மோரு.
மா எதா மோரக்கு இறக்கு.
இறக்கியா?
ஆ ஆ
இறக்கு இறக்கு தலசேம இறக்குப்பா.
ஏடா பாருங்க, ஒயக்கு டபுள் ஆயிட்டுக்குது உங்ககிட்ட இப்போ.
ஏண்டா? ஆமாடா.
எதா எடு நீ ஒயக்க. என்ன ரெண்டு ஒயக்கு வச்சுங்கிற?
ஏயா, இது வந்து எங்க மாமே உழக்கு.
ஓ, மாமியா ஒயக்கு இன்னுமா வச்சுங்கிற?
ஆமாயா, இது ஏன் உழக்கியா?
ஆ, இது கொஞ்சம் கச்சிதமாக்குது.
நீ எதுல சாப்பிடுறியா? எங்க மாமியா இதுல சாப்பிடுறியா?
ஐயோ, உங்க மாமியார் காடி அகாடியா போட்டுக்கிட்டே
ஓ, அளந்து அளந்து அடி தாந்து போச்சு, கருக்கு மஞ்சு போச்சு.
அடி தாந்து போச்சு.
அது ஏன் தேஞ்சு போச்சு.
இது எவ்வளோத்துல எவ்வளோ?
இதுல சாப்பிட்டா 3 ரூபாயா?
பரவாயில்ல, 3 ரூபாய்க்கு மோர் கொடுக்குற தப்பு கிடையாது.
உன் வாய்க்கல் சாப்பிட்டா
வெயில் இந்த மூணு வாய்க்கில் எவ்வளோ? இது கச்சிதமாக்குது.
எதுல சாப்பிட்டா 5 ரூபாயா?
சரி, 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா காசா?
மேல ரெண்டு அடங்குது.
ஆமா ஆமா, அதுக்கு மேல 2 தப்பு கிடையாது.
எந்த ஒரு ஒரு சொட்டு சாப்பினா வச்சுக்க,
டேய்
ஆ
உனக்கு ஆயுள் நீடிக்கும்.
ஏ டேய் ஏ காவலே, மகாராஜா என்ன சட்டம் போட்டாரு?
ஓ ஆமா, சரி, ஆச்சு ஆச்சு ஆச்சு.
வேணும்னா வாங்கி சாப்பிட்டு அனுப்புடா. வந்தாக்க அப்புறம் உன்னை வேலையை விட்டு
நிர்வாகியா அர்ஜுன படத்தை அனுப்பிச்சிடுறேன். பா, மோரை ஊத்துமா குடிக்கிறேன்.
ஏய் உக்காரியா ஊத்துற?
ஷப்பா,
போடு வாத்தல.
ஏயா
ஏன்
ஏந்திரியா?
என்னம்மா?
தின தினம் வந்து மோரை குடிச்சு விட்டு காசு கொடுக்காம கடை
ஆ ஆ
செவுரு பூரா
விட்டு போனாயா?
ஆ,
செவுரு பூரா போடு போடு.
செவத்தெல்லாம் கோடு கீச்சி.
இரு. இந்த திருடனுக்கு வந்தது ஏன் தான் பெத்து தோச்சுன்னு தெரியல. ஏப்பா டேய், உன்னை பெத்தது ஒரு கல்லை பெத்திருந்தா கூட செவுத்துக்கு உதவியா இருக்குண்டா. ஏன்டா என் உயிரை வாங்குற நீ?
ஐயா
அயவிட்டுமா?
ஐயா
ஏன் நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கவே பிடிக்காதடா?
ஐயா
ஏய் ஏன்டா?
ஏ ஐயா ஏ ஐயா தேவியா
ஏய் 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 ஏய், சித்தி அப்படிலாம் பேசக்கூடாது, போ.
ஏய், நான் ஏன்டா இவனை கடவுள் போத பையா?
ஏய் குட்டியா
ஏய் யாரா அவன் என்னன்னு கேக்குறான், அவன் கம்முன்னு.
திருடா
ஏய்
நான் ஏன்டா இவனை கடவுள் போத பையா?
அம்மா இரு. பாச்சி குட்டியா, அது சித்தி உனக்கு முறையில போ.
என்ன பாத்து குத்துக்கிறோம்.
டேய்
ஏய் ஏய் போடா.
யார் அவன்?
ஐயுடா ஐயுடி ஐயுடி
ஐயோ என் உயிர்.
டேய் டேய் டேய்,
ஐயுடியா
என்ன பேசுற? என்ன என்ன பேசுற?
ஐயுடியா தேவியா
நான் ஏன்டா
ஏய், என்னத்துக்காக சொல்றேன்?
ஏய்
நான் ஏன்டா இவனா?
என்ன புலி அடிக்கிறாவா?
என்ன ஏன் எதிர்வே என் புள்ளி அடிக்கிற நீ?
டேய், இந்த திருடு போன பையன் என்ன ஏன்டா இவன் சொல்றா?
ஐயோ
நான் திருடனா போட்டு வண்டி உன்ன. ஏய் ஏன்டா ஐயோ சொல்ற?
ஏமா
வாடாங்க. ஏன்டா வை சொல்ற?
பாப்பா வயசுக்கு வந்துட்டாளாம்.
ஆ ஐயோ டேய் போறியா?
ஏன்டா
நீ அம்மாவன் சொல்லிட்டு அங்கேயே இரு, நான் சின்னம்மா கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன்.
கம்மியாச்சு.
போடா.
இரு, நான் கொஞ்சம் வாய்ப்பு விட்டுட்டு வரேன்.
டேய் போடி கம்முனு. அப்பா அப்பா எங்க மயிர் குடுக்கா. போடா கம்முனு. போடா.
நீ தான் அம்மா கிட்ட குடிக்கிறடா, அப்பா நான் சின்னம்மா
இரு
டேய் டேய் போடா போடா.
கிட்ட குடிக்கிறேன்.
அப்பா அப்பா திருடனுக்கு போனது ஏன் தான் என் வயிற்றுல போனதுன்னு தெரியலப்பா. சரி நிமிஷா போச்சு நம்ம கட்டிக்க.
ஏயா
ஏண்டிய நீ மோர் தான் ஊத்தி தொலையாண்டிய.
மோரை குடிச்சிட்டு சேவத்துல கோடு கீச்சு போனியா?
ஆ
போட்டா கோடு சேவரு நம்ம போச்சு. கடை எப்ப கூட பாக்கி எப்ப தருவேன்?
ஏம்மா குத்துறம்மா.
ஊத்துட்டா?
ஏம்மா ஏம்மா ஏம்மா
ஏயா கண்டிப்பா கொடுத்துருவியா காசு?
ஒன்று போடு ஒன்று.
இங்கிலீஷ் 1ஆம் தேதியும் தமிழ் 1ஆம் தேதி ரெண்டும் என்னைக்கு ஒன்னா ஒரே தேதியில் வருதோ அன்னைக்கு உன் பைசா தீத்துறேன்.
பாய், அது எப்படா வரப்போகுது நீ கொடுக்க போற?
இங்கிலீஷ் ஒன்றும் தமிழ் ஒன்றும் ரெண்டும் ஒன்னா வரட்டும் அன்னைக்கு தீத்துறேன் உன் பாக்கிய.
ஏயா நீங்களே காசு கொடுத்த பாருதான் நான் பாலுக்காரனுக்கு காசு கொடுக்க முடியும்.
அன்னைக்கு தான் மகாராஜா சம்பளம் கொடுப்பாரா?
ஏன்டா ஒரு மணி நேரமா மோருக்காக தான் இன்னும் ஒரு மொழி ஊத்துறாப்பா.
சரி உட்காரையா ஊத்துறேன்.
டேய் டேய் போடி
மோர் வானா
இல்ல உட்காரியா?
வானாடி மோரு வானா எனக்கு மோர் போ போடி
இல்ல இல்ல உட்காரியா? உட்காரியா ஊத்துறேன். வாயா வாயா
வாலி வாலி ஒரு வாட்டி வாலி
போடியே.
ஏயா உனக்கு என்ன ஒரு ஆம்பளை விருப்பம் வருது?
ஒரு வாட்டி வாலி கசாத்த போ உட்காரு.
எனக்கு மோரே வேணாம் போ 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 கிளம்பு கிளம்புடி டைம் ஆச்சு போடி
ஏய் உட்காரியா வாயா உட்காரியா.
இந்த ஏக வாட்டி வாலி,
போடியே
நீ உட்கார
இந்த ஒரு வாட்டி வாலி.
போடி எனக்கு வேணாம் போடி போடி கம்முனு டக்குனு.
வாத்தாள் போடு போ.
என்ன போட்டாச்சு.
ராஜா ராஜா ரவி குலசேகர
இன்னும் 5 புத்தூர் மகாஸ்தலத்திலே எழுந்தருளியுள்ள இன்னும் ஸ்ரீவரி விநாயகரின் பேரினாலும் இன்னும் சென்னி பொன்னி பூவாடக்காரி பூங்காவனத்தம் என்று சொல்லக்கூடிய பெண்தேவதின் பேரினாலும் 10, 8, 18 நாள் ஏகபோகத்திலே உற்பணமாகிய வீர பாஞ்சாலியின் பேரினாலும் இன்னும் ஊர் தலைவர் நாட்டாமை கவுன்சிலர் வார்டு நம்பர்கள் விழா குழுவினர் காப்புதாரர் கிராம வாசிகள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து கிராம பணமாக கண்ணபுரா நாடக மன்றத்திற்காக 501 ரூபாய் கொடுத்துள்ளார். அப்படி அன்பல் பலி தன்ம நெஞ்சம் மக்கள் சம்பத்து மருமக்கள் சம்பத்து தன சம்பத்து தானிய சம்பத்து குபேர செல்வங்களோடு வாழ வேண்டும் என்று எல்லாமல்ல கண்ணபிரானியும் திரௌபதியும் பிரார்த்தனை செய்கிறோம். கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம்.
போட்டு எனக்கு போட்டு போ போட்டு ஐயா.
கேளுங்கள் சபையர்களே, சூரியனால் அளிக்கப்பட்ட அட்சய பாத்திரம்.